சாமி என் சொந்த சாமிங்கிற பற்றி முருகனை பற்றி சொல்கிறேன். திருப்போரூர் முருகனை பற்றி கதை இந்த கதை. அதாவது திருப்போரூரில் இருக்க முருகன் வந்து ஒரு காலத்தில் பெரிய கோயிலாக இருந்தது. திருச்செந்தூரில் சூர சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டு அப்புறம் திருப்பரங்குன்றத்தில் அசுரர்களை அடித்து இந்திரனுடைய மக தேவயானியை கல்யாணம் பண்ணிட்டு திருப்போரூரில் வந்து தாரகாசுரங்கிற அசுரனை ஜெயிக்கிறது. அவன் ரொம்ப மக்களை கொடுமைப்படுத்துகிறான், தேவ எல்லா மக்கள் தேவர்களும் அடிக்கிறான்னு சொல்லி அங்கேருந்து திருப்போரூருக்கு வராரு. வர வழியில் அந்த அந்த தாரகாசுரன் வந்து ரொம்ப கெட்டிக்காரன். கெட்டிக்காரன் எப்படிப்பட்டவன், நம்ம ராவணனுடைய மகன் இந்திரஜித்து மறைஞ்சி மறைஞ்சி சண்டை போடுவான்ல, அதே மாதிரி சண்டை போட்டு கூட திடீர்னு மறைஞ்சு போய் மேகத்தில் மறைஞ்சிருவான். ஆனாலும் முருகன் விடாமல் மயில் மேலே ஏறி அந்த மேகத்துக்குள்ளே போய் போய் தேடி பிடிச்சி அந்த தாரகாசுரனை அழிப்பார். தாரகாசுரனை அழித்தோடனே அந்த ஊரில் அந்த மக் மக்கள்லாம் சந்தோஷப்பட்டு அவருக்கு ஒரு கோயில் கட்டுவாங்க. அப்புறம் கொஞ்சம் காலத்தில் கடும் புயலாலும் மழையாலும் அந்த கோயில் அழிஞ்சு போகுது. அப்போ அந்த மதுரையில் சிதம்பர சாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அம்மா மீனாட்சி அம்மன் மேலே ரொம்ப பக்தி உள்ளவர். தினம் மீனாட்சி அம்மனை கும்பிட்டு தான் சாப்பிடுவார், தூங்குவார். எப்பவும் அம்மா தாயே மீனாட்சின்னு அழுவார். ஒரு நாள் அவருடைய கனவுல இருந்து ஒரு மயில் வந்து அழகாக அவர் முன்னால் அப்படி ஆடுது. அப்போ மறுநாள் அதே கனவுல ஒரு மயில் வந்து ஆடுது. ரெண்டு நாள் தொட மூணு நாள் தொடர்ந்து அப்படியே மயில் வந்து அவர் முன்னால் ஆடி ஆடி ச தோகையை வச்சு ஆடிட்டு அப்படியே மறைஞ்சிருது. அப்படி இவர் என்ன காரணத்துக்காக நம்ம மயில் நம்ம வந்து மீனாட்சியை கும்பிட்றோம், எதுக்காக மு மரு முருகன் வந்து மயில் வந்து நம்ம கனவுல வருதுன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஒருத்தரே கேட்பாரு, என்ன காரணம் என்ன காரணத்துக்காக யாருக்கும் அதுக்கு பதில் சொல்ல தெரியல. அடுத்து மீனாட்சி அம்மன்ட்டே போய், அம்மா என்னம்மா ஏம்மா முருகன் மயிலெல்லாம் மயில் மாதிரி எனக்கு கனவுல வராரு ஏன் அப்படிங்கிறப்ப அந்த மீனாட்சி அம்மன் அவருடைய கனவுல வந்து என் மகன் முருகன் வந்து திருப்போரூரில் கனிப்பா கவனிப்பா இல்லாமல் கிடக்குறான், நீ போய் அவனுக்கு கோயில் கட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சொல்கிறாங்க, கனவுல சொல்கிறாங்க. உடனே அவர் மதுரையிலேருந்து திருப்போரூருக்கு வராரு. அங்கே ஒரு பெண் பனை பெண் பனைமரத்தாடியில் அந்த சுயம்பா கடந்து முருகன் இருக்கிறாரு. அவரை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம். சரி இந்த இடத்துல கோயில் கட்டணுங்கிறதுக்காக எல்லார்ட்டையும் என்ன கோயில் கட்ட சும்மா முடியுமா, அங்கே உள்ளவங்கள்ட்டெல்லாம் தானம் வாங்குறது கேட்கறதுங்கிறப்போ அப்போ நவாப் அங்கே ம நவாப்புடைய மனைவிக்கு ரொம்ப வயிற்று வலி, கடுமையான வயிற்று வலி வருதுன்னு எல்லா ஊர்லேருந்தும் வைத்தியர்லாம் போய் போய் வைத்தியம் பண்ணுறாங்க. யாருக்குமே அந்த வயிற்று வலியை நீக்க முடியல. வெளிநாட்டிலேருந்துலாம் வைத்தியர்கள் வராங்க, எங்கெங்கேருந்து வைத்தியம் இருந்தால் க தலைவர் அவர் மன்னர் சொல்கிறாரு, என் என்னுடைய மனைவியுடைய வயிற்று வலியை தீர்க்கிறவங்களுக்கு என்ன கேட்டாலும் கொடுப்பேன் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டோன்னே இவர் வந்து நமக்கு கோயில் கட்ட பணம் வேணும்ல, நம்ம முருகனை நம்பி போய் வேண்டிக்கிட்டு போய் கொடுப்பேன்னு சொல்லி அங்கே போய் முருகனுடைய பதிகத்தை பாடி அந்த விபூதியை கொடுத்து அந்த அம்மாவுக்கு உள்ளே சாப்பிட சொல்லிவிட்டு அந்த உடம்பு முழுக்க த வயிற்றுலலாம் தடவை சொல்லுவார். தடவி மா மந்திரத்தை சொல்ல, மந்திரமாக நீர் உண்டுல்ல, அந்த மந்திரத்தை சொல்லி திருப்புகழ் பாட சொல்லி பாடி பாடி பாட பாட அந்த அம்மாவுடைய வயிற்று வலி குறைஞ்சிடும். உடனே நவாப்புக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துடும். உடனே அவர் பண்ணுவார், அறுநூற்றி எழுபது ஏக்கர் நிலத்தை அப்படியே இவருக்கு கொடுத்துருவார். அந்த திருப்போரூர்கிட்ட உள்ள இடத்த கொடுத்து கண்டு சந்தோஷம் தாங்காது. உடனே வாங்க வேண்டிய பணம் கொடுப்பாரு. அங்கே முருகன் கோயில் கட்டுவார். கோயில் பெரிய பிரமாண்டமாக கட்டுகிறாரு. ஏன்னா ஆறு முறை அழிஞ்ச கோயில் கோயிலுங்கிறனால மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கோயில் இடத்துல புதுசாக கோயில் தானே, அதுக்கு அவங்களும் அவங்க வேண்டிய உதவி செஞ்சு கோயில் கட்டியாச்சு. கும்பாபிஷேகமும் வைக்க போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு அந்த சிதம்பர சுவாமி வந்து அங்கே உள்ள அர்ச்சகர்கள்ட்டெல்லாம் இந்த இந்த முருகனுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு கேட்குறப்போ, முருகன் முருகன் வைக்கலாமா, வேலன் வைக்கலாமா, இல்லை என்ன வைக்கலாம், என்ன பேர் வைக்கலாம் இருக்குங்கிறப்போ அங்கே ஒரு சின்ன ஒரு பையன், ஒரு பத்து வயசு பையன் அங்கே குடு குடுன்னு வரான். வந்து என்ன முருகனுக்கு பேர் வைக்க போறீங்களா, கந்தசாமி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நேரம் உள்ள கோயிலுக்குள்ளே போயிடா மறந்துடுறாரு. உடனே முருகனே வந்து நமக்கு பேர் வைக்க சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த கந்தசாமி எல்லாரும் கந்தசாமி எங்கள் சொந்த சாமி, நமக்கு சொந்தமான சாமி இவர் தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு பேர் வைக்கிறாங்க. அந்த திருப்போரூர் கந்தசாமியை கும்பிட்றவங்களுக்கு ஒரு என்ன கிடைக்கும்னு சொன்னால் பாஸ்போர்ட்டு, விசா கிடைக்காதவங்க, வெளிநாட்டு போகணும்னு ஆசைப்படுறவங்களாம் போய் அந்த திருப்போரூர் முருகன்கிட்ட போய் வேண்டுனா விசா கிடைக்கும், பாஸ்போர்ட் கிடைக்கும், வெளிநாடு போய் க படிக்கவோ வேலை பார்க்கவோ கிடைக்காது, அருள் கிடைக்கும். எதனால அப்படின்னா அவர் வந்து வானிலை மறைஞ்சி மறைஞ்சி வானத்தில் மறைஞ்சி சண்டை போட்டார்ல மயில் ரூபத்தில் போய் அந்த தாரகாசுரனை. அதனால் இப்போவும் வெளிநாடு போகணும், பாஸ்போர்ட் கிடைக்கணும், விசா கிடைக்கணும், படிக்க போகணும், இல்லை வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அந்த திருப்போரூர் முருகன்கிட்ட போய் வேண்டிக்கிட்டால் அந்த இது அவங்களுக்கு நிச்சயம் அந்த பலன் கிடைக்கும். அவங்க வெளிநாடு போவாங்க, படிப்பாங்க, அந்த அந்த அருள் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் அவங்க இப்போவும் கந்தசாமி எங்கள் சொந்த சாமின்னு வணங்குறாங்க, போற்றி வணங்குறாங்க.